ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய தங்கமே, இந்த இரவு நேரத்தில் உன்னை வந்து சந்திக்க நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உன்னுடைய வாழ்வில் நீ மேலும் மேலும் நிறைய சந்தோஷங்களை அடைய இந்த வாராகி உனக்கு துணை நிற்பேன். எதற்கு நான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்தேன் என்றால், எனக்கு உன்னை பார்க்கும் பொழுது கஷ்டமாக இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு விஷயத்தை நினைத்து அழுது கொண்டு, இரவு நேரத்தில் உறங்காமல் பகல் நேரத்தில் போட்டு அதையும் யோசித்து கொண்டு எவ்வளவு கஷ்டப்படுகிறாய். சொல்லவே முடியாத அளவுக்கு வாழ்க்கையில் அவ்வளவு கஷ்டத்தை படுகிறாய். இப்பொழுது நான் சொல்லும் பொழுது கூட அவ்வளவு மனதில் என்னடா இது, நம் வாழ்க்கையில் நடப்பதை அப்படியே சொல்கிறாரே இந்த அம்மா என்று உனக்கே தோன்றும் வகையில் அவ்வளவு விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்கிறது. முக்கியமாக சொல்ல போனால் கடன் பிரச்சனையோ உன்னுடைய வாழ்க்கையில் அளவுக்கு மீறி போய்விட்டது. இதெல்லாம் எப்படி அடைக்கப் போகிறாய் என்று உனக்கே தெரியவில்லை. அந்த அளவுக்கு உன்னுடைய மனதிலும் சரி உன்னுடைய முகத்திலும் சரி ஒரு புன்னகை கூட கிடையாது. எல்லா இடத்திலும் பயங்கள் மட்டுமே கலந்து இருக்கிறது. ஆனால் இதற்கெல்லாம் ஒரு நல்ல முடிவு கட்டவே இந்த வாராகியானவள் வந்துள்ளேன். சரியாக ஒரே ஒரு வாரத்தில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன் வீட்டு கதவை தட்டும். அது எப்படி என்றால், இன்று நான் சொல்லும் விஷயத்தை நீ நாளை நிச்சயமாக நல்ல நேரத்தில் செய்தாயானால் வாழ்க்கையில் நீ முன்னுக்கு வருவாய். எப்பொழுதும் உன்னுடைய பூஜை அறையில் இருக்கும் படத்திற்காக இருக்கலாம், இல்லை என்றால் சிலைக்காக இருக்கலாம். ஏதோ ஒன்றில் நீ புனுகு, பச்சை கற்பூரம், ஜவ்வாது இதை அனைத்தையும் கலந்து அந்த எங்களுடைய சிலையின் மீதோ இல்லை படத்தின் மீதோ நீ நன்றாக கொஞ்சம் கொஞ்சமாக நீ தேய்த்து விடும் பொழுது உன்னுடைய பூஜை அறை முழுவதுமே நறுமணமானது பரவ ஆரம்பிக்கும். அந்த நறுமணமானது உன்னுடைய வீட்டிற்கு பணத்தை இழுத்து வந்து சேர்க்கும். இது ஒரு சூட்சுமமான வழி. நீ எப்பொழுதுமே இது ஒரு விஷயமாக, இது ஒரு வழக்கமாக வைத்துக்கொள். பூஜை அறையை சுத்தம் செய்யும் பொழுது, விளக்குகளை துடைத்து திரும்பவும் ஏற்றும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், பச்சை கற்பூரம், புனுகு, ஜவ்வாது இதை மூன்றையும் நன்றாக கலந்து ஒவ்வொரு படத்தின் மீதும் சிறிய அளவு பூசிவிட வேண்டும். அடுத்தது சிலை இருந்தால் அந்த சிலையின் முகத்தில் சிறிய அளவு பூசிவிட வேண்டும். அந்த நறுமணமானது உன்னுடைய வீடு முழுவதும், உன் பூஜை அறை முழுவதும் அந்த நறுமணமானது பரவி வெளியில் இருக்கும் உன்னுடைய பணத்தை உன்னுடைய வீட்டிற்குள் எடுத்து வந்து உன்னிடம் சேர்க்கும். இது நிச்சயமாக நீ செய்து பார்த்தாயானால் நீயே மிரண்டு போகும் அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும். கடன் என்ன கடன்? கடனெல்லாம் சுலபமாக அடைத்து விடலாம். நீ என்னவோ போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறாய். எப்பொழுதும் ஏதாவது ஒரு விஷயத்தை யோசிக்கிறாய். உனக்கு எல்லா கடனையும் நான் அடைத்து தருகிறேன். வழிகளை அனைத்தையும் நான் சொல்வேன் தங்கமே. என்னுடைய பிள்ளைகளுக்கு வழியை காட்டாமல் நான் என்ன செய்ய போகிறேன்? பெற்றுவிட்டேன், இந்த பூமிக்கு உங்களை கொண்டு வந்து விட்டேன். அப்படி இருக்கும் பொழுது உங்களை நான் நல்லபடியாக பார்த்து கொள்ள வேண்டும் தானே? நல்லபடியாக உன்னை பார்த்து கொள்வேன். எந்த குறையும் உன்னுடைய வாழ்க்கையில் நான் வைக்கவே மாட்டேன். இனிமேல் ஒவ்வொரு நாளும் உன்னை சிரிக்க வைத்துக்கொண்டு உன்னை வாழ வைத்து கொண்டு தான் இருப்பேன் இந்த வாராகி. நிச்சயமாக பல நேரம் நீ யோசிப்பாய், என்ன வாழ்க்கை இது, ஏன் இப்படி நடக்கிறது என்று. ஆனால் இந்த ஒரு யோசனை கூட உனக்கு நான் கொடுக்காமல் உன்னுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளும் இன்பத்தை உனக்கு சூட்டுவதற்காக நான் தயாரான நிலைமையில் இருக்கிறேன். இன்பமானது உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை நீ தொலைத்து விட்டாய். ஆனால் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தொலைக்கக்கூடாது. இப்பொழுதுதான் நீ வாழும் காலம். இப்பொழுது ஏதாவது ஒரு விஷயத்தை நீ யோசித்து கொண்டு இருக்கும் பொழுது என்ன தெரியுமா ஆகுகிறது உனக்கே? இப்பொழுதுதான் நான் வாழ வேண்டும், ஆனால் பாருங்கள் நான் எந்த நிலைமையில் இருக்கிறேன் என்பதை. மனதில் அத்தனை வேதனைகளோடு நீ பேசும் பொழுது நிச்சயமாக இந்த பிள்ளையுடைய மனதில் இருக்கும் அனைத்து குழப்பங்களையும் அனைத்து கஷ்டங்களையும் தீர்த்து வைத்து விட்டு சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நான் நினைப்பேன். ஆனால் ஒவ்வொரு நாளாக அது தட்டி தட்டி போகும் பொழுது இன்று செய்யலாம் நாளை செய்யலாம் என்று நானும் சில விஷயங்களை விட்டு விடுவேன் தங்கமே. ஆனால் இனிமேல் அப்படியெல்லாம் நான் உன் வாழ்க்கையில் விடுவதாக இல்லை. எதுவாக இருந்தாலும் செய்து கொடுப்பதுதான் என்னுடைய வேலை. இனிமேல் இது நடக்கவில்லையே அம்மா, என்னுடைய வாழ்க்கையில் இந்த ஒரு விஷயம் நடப்பதாக இருந்தது, அந்த விஷயம் நடக்கவில்லையே அம்மா, என்னம்மா ஆனது, நீங்கள் செய்து தருகிறேன் என்று சொன்னீர்களே, ஏனம்மா இன்னும் செய்யவே இல்லை என்றெல்லாம் நீ கேட்க முடியாத அளவுக்கு உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்து விஷயங்களையும் எல்லா விஷயங்களும் சொடக்கு போடும் நேரத்தில் உனக்கு நடத்தி கொடுத்து உன்னையே மிரண்டு போகும் அளவுக்கு நான் சந்தோஷத்தை தர இருக்கிறேன் தங்கமே. காலம் முழுவதும் உன்னை அழ வைப்பேன் என்று பார்த்தாயா? எனக்கு சிரிக்க வைக்கவும் தெரியும். ஒவ்வொரு நாளும் உன்னை சிரிக்க வைத்து என்னுடைய பிள்ளைகள் வாழும் வாழ்க்கையை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். கோடான கோடி நன்றிகள் சொல்லும் நேரம் வந்துவிட்டது. சீக்கிரத்தில் பார், எவ்வளவு மாற்றங்கள், எவ்வளவு உன்னுடைய வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் எல்லாமே ஒன்று விடாமல் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது என்பதை சீக்கிரத்தில் பார். நம்பிக்கை மட்டும்தான் தங்கமே வாழ்க்கையில் ஒருவனை முன்னுக்கு கொண்டு வரும். அந்த நம்பிக்கை இருக்கட்டும். எந்த நேரத்திலும் வாழ்க்கையானது மாறலாம். உன்னுடைய வாழ்க்கையில் சீக்கிரமாக நாளையிலிருந்து அனைத்தும் மாற ஆரம்பித்துவிடும். நீ எப்பொழுதுமே என்னுடைய பிள்ளைதான், காலம் முழுவதும் இல்லை. என்னுடைய பிள்ளையாக இருக்கும் உன்னை ஒவ்வொரு நாளும் நான் கவனித்து கொண்டு நல்வழி நடத்தி கொண்டு தான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் எல்லா பிரச்சனைகளையும் நான் தடுத்து சந்தோஷத்தையே தருகிறேன். மேலும் மேலும் எதையும் போட்டு குழப்பிக்கொள்ளவே கூடாது. அமோகமான வாழ்க்கை வந்துவிட்டது. சீக்கிரமாக அதை அனுபவிக்க மட்டும் தயாராக இரு. இனிமேல் எந்த குழப்பமும் அல்ல. எல்லாமே உனக்கு இனிமேல் வாழ்க்கையே சொர்க்கம் போலவே இருக்கும். பல நன்மைகள், பல திருப்பங்கள், தேவையுள்ள நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாமே உனக்கு கிடைத்து நீயும் உன் குடும்பமும் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கும்படி இந்த வாராகியானவள் செய்வேன். சொன்ன சொல்லை எப்பொழுதும் நான் மீறுவது அல்ல. சொன்னால் சொன்னதுதான். நம்பிக்கை இருந்தால் நீ என்னை முழுமையாக வணங்கலாம். ஆனால் சந்தேகத்துடன் இருந்தால் என்னை வணங்காதே. நான் உனக்கு செய்து கொடுத்து அதற்கு பிறகு நீ என்னை வணங்கு. ஏனென்றால் சந்தேகத்தோடு வணங்குவது சரியா? நீயே சொல் பார்க்கலாம் தங்கமே. கனவுகள் எப்பொழுதும் நடந்தால்தான் தெய்வம், இல்லை என்றால் என்ன தெய்வமா என்று நீ கேட்பாய். தங்கமே, நடந்தாலும் நடக்காவிட்டாலும் தெய்வம் தெய்வம் தானே, உன் கூட தானே இருக்கிறேன். அதனால் தான் சொல்கிறேன், நான் உனக்கு எல்லா விஷயத்தையும் செய்து தருகிறேன், அதற்கு மேல் நீ என்னை நம்பு என்று. சீக்கிரம் நல்லதை நடத்தி தருகிறேன். வாழ்நாள் முழுவதும் உனக்கு தேவையானதும் வாழ்நாள் முழுவதும் உன்னை சந்தோஷமாக வாழ வைக்கவும் நான் உன்னோடு இருப்பேன். நீ நம்பினாலும் சரி, நம்பாவிட்டாலும் சரி, சந்தோஷமாக இரு. எப்பொழுதும் இந்த வாராகி உனக்கு துணை இருப்பேன். ஜெய் வாராகி.